Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம எல்லாருமே சாப்பிட்ற அந்த ஒரு சிறிய பச்சை நாயகன், அதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோவோட ஹீரோ. இன்னைக்கு நம்ம பேச போறது மொச்சக்கொட்டையை பத்தி தாங்க. குளிர்காலம் வந்தா இதோ வித்தை காட்டும் மொச்சக்கொட்டை. சாம்பார், அவியல், புலாவ், வடை எதுல வச்சாலுமே அதுக்கு தனி சுவை கிடைக்கும், தனி வாசனை இருக்கும். ஆனா இதோட சுவை மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு தர்ற நன்மைகளையும் சேர்க்கணும். இந்த மொச்சக்கொட்டை மார்கழி தை மாதங்கள்ல அதிகமா கிடைக்கிற ஒரு பருவகால காய்கறின்னு சொல்லலாம். இது அவரை பருப்பு, மொச்சக்கொட்டை, மொச்சை பயிறுன்னு பல பெயர்களா அழைக்கப்படுது. பொங்கல் அன்று எல்லாருடைய வீடுகள்லயும் சமைக்கப்படுற இந்த பயிறு பல்வேறு குணப்படுத்த உதவியா இருக்கு. மனசோர்வு, பார்க்கின்சன் நோய், உடல் சோர்வு, கர்ப்பகால குறைபாடுகள் போன்றவற்றை போக்க உதவியா இருக்கு. இதோட கூடுதல் நன்மைகளை பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய தினசரி பயன்படுத்துற சமையல்ல விதவிதமான பயிர் வகைகள் இடம் பெற்றாலுமே குளிர்காலங்கள்ல அதிகமா கிடைக்கிறது மொச்சப்பயிறு தான். குறிப்பா பொங்கல் சமயங்கள்ல இந்த மொச்சப்பயிரை விதவிதமா சமைச்சு சாப்பிடுவாங்க. நாட்டு காய்கறிகள்ல முக்கிய இடம் பிடிச்ச இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பா பெண்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பல மடங்கு மேம்படுத்தக்கூடியதுதான் இந்த மொச்சப்பயிறு. இதுல இருக்கிற ஃபோலேட் கர்ப்பகால ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இந்த மொச்சப்பயிர்ல உள்ள எல் டோபா பார்க்கின்சன் நோயை கட்டுப்படுத்த உதவியா இருக்கும். மனசோர்வு மற்றும் மனப்பிறழ்வு போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராடவும் உதவியா இருக்கு. இதுல இருக்கிற நார்ச்சத்துக்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுதுங்க. எடை இழப்புக்கு உதவியா இருக்கு. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பல நோய்களை குணப்படுத்த நம்முடைய பாரம்பரிய உணவு முறையில எடுத்துக்கொள்ளப்படும் முக்கிய பொருளா இது இருக்கு. இப்படிப்பட்ட மொச்சப்பயிர்ல கூடுதல் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? மொச்சப்பயிர்ல உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இந்த மொச்சப்பயிறு இஸ்ரேல்ல தோன்றியது. இது பச்சை நிறமாகவும் அதிகப்படியான இனிப்பு பட்டாணி சுவையுடனும் இருக்கும். இதுல நிறைவுறா கொழுப்புகள் அதிகமா இருக்கு. நிறைவுற்ற கொழுப்புகள் எதுவுமே இல்லைங்க. இந்த மொச்சப்பயிர்ல உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள் thiamine, vitamin K, vitamin B six, தாமிரம், செலனியம், இரும்பு சத்து, niacin, riboflavin, vitamin C, vitamin A, choline, sodium, selenium, துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. இது உங்களுக்கு மெலிந்த புரதத்தை வழங்குதுங்க. பார்க்கின்சன் நோய் அப்படின்றது பலவீனமான மோட்டார் செயல்திறனுடைய தொடர்புடையது. இந்த மொச்சை பயிறு எல்டோபா அளவை அதிகரிக்குது. இது மோட்டார் செயல்திறனை மேம்படுத்த உதவுது. இந்த மொச்சை பயிர்ல உள்ள ரசாயனம் நரம்பு கடத்தியாகவும் செயல்படுது. பெரியவர்களுக்கு ஏற்படுற பார்க்கின்சன் அறிகுறிகளை போக்குது. எனவே பார்க்கின்சன் நோய்க்கான செயற்கை மருந்து பதிலா இதை நீங்க பயன்படுத்தலாம். பார்க்கின்சன் நோய் இருக்கிறவங்க ஃபோலேட் குறைபாடு இருப்பது தெரிய வந்திருக்கு. எனவே இந்த ஃபோலேட் குறைபாட்டை போக்கவும் மொச்சப்பயிறு உதவியா இருக்கும். மேலும் இது மனசோர்வுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. அதாவது மொச்சப்பயிர்ல உள்ள எல்டோபாவானது சந்தோஷத்தை அளிக்கும் டோபனம் டோபமைனாக செயல்படுது. இந்த ஹார்மோன் உங்க மனநிலையை மேம்படுத்த உதவுது. பிறப்பு குறைபாட்டை தடுக்கும். இந்த மொச்சை பயிர்ல உள்ள ஃபோலேட் பிறந்த குழந்தைகளின் பிறப்பு குறைபாட்டை போக்க உதவுது. எனவே கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கொள்றது மிகவும் அவசியம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நானூறு எம்ஜி ஃபோலேட் ஊட்டச்சத்து தேவைப்படும். இதுவே கர்ப்ப காலத்துல ஆறுநூறு எம்சிஜி அளவு அதிகரிக்குது. கருவுல வளர குழந்தைகளுக்கு ஏற்படுற முதுகெலும்பு முழுமையற்ற வளர்ச்சி, மூளையின் பகுதிகளில் ஏற்படுற முழுமையற்ற வளர்ச்சி போன்ற முக்கிய பிறப்பு குறைபாட்டுகள் இது தடுக்க உதவியா இருக்கும். இந்த மொச்சை பயிர்ல உள்ள ஃபோலேட் கருச்சிதைவு, முன்கூட்டியே பிறப்பு, குறைந்த எடையுடன் குழந்தை பிறத்தல் போன்றவற்றை தடுக்க உதவியா இருக்கு. எனவே கர்ப்ப காலத்துல உங்க மருத்துவரை அணுகி போதுமான அளவு மொச்சை பயிரை எடுத்துக்கொண்டு வரலாம். கவனத்துல வைக்க வேண்டியது என்ன தெரியுமா? பிரசவத்திற்கு முன்பு தாய்மார்கள் அளவுக்கு அதிகமா மொச்சை பயிறு சாப்பிடுறது குழந்தைக்கு ரத்த சோகையை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. எனவே மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு எடுத்துக்கொள்ளுங்க. மொச்சப்பயிர்ல மெக்னீசியம் அதிக அளவு இருக்குங்க. இந்த மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதுல இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதய நோய்கள் வராம தடுக்குது. ரத்தத்துல உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்யுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியா இருக்கு. உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. உடலுக்கு தேவையான ஆற்றலுக்கு வைட்டமின் பி அவசியமானது. மொச்சப்பயிர்ல இரும்பு சத்து இருக்கிறதால ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி மற்றும் ஆற்றல் உற்பத்திக்கு உதவுது. ரத்த சோகை போன்ற இரும்பு சத்து குறைபாட்டை போக்குது. எனவே உடல் எப்பவுமே சோர்வாகாம இருக்கவங்க மொச்சப்பயிரை தங்களோட உணவுல சேர்த்து கொண்டு வரலாம். இந்த மொச்சப்பயிர்ல உள்ள நார்ச்சத்துக்கள் ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வைக்க உதவியா இருக்கு. ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது. மொச்சப்பயிர்ல உள்ள மற்றொரு சத்து மாங்கனீஸ் ஆகுங்க. மாங்கனீஸ் எலும்பு அடர்த்தியை அதிகரிக்குது. எனவே ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தமான நோயை தடுக்க மொச்சப்பயிறு உதவுது. கால்சியம் குறைபாட்டை போக்கி எலும்பின் வலிமையை அதிகரிக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. மொச்சப்பயிர்ல உள்ள தாமிர சத்து ஆரோக்கியமான இரத்த வெள்ளை அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுது. இதனால நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் எதிர்ப்பு போராட நமக்கு உதவியா இருக்கு. ஃப்ரீ ரெடிக்கல் போன்ற ஆக்சிஜனேற்ற அழுத்தத்துல இருந்து செல்களை காக்குது. எனவே உங்க உடல்ல வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க மொச்சப்பயிரை உணவுல அதிக அளவுல சேர்த்து கொள்ளுங்க. மொச்சப்பயிறு ஒரு லெக்யூம் வகை, அதாவது பச்சை பயிறு குடும்பத்தை சேர்ந்தது. ஆங்கிலத்துல ஹயாசிந்திக் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபீல்ட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்துல இதை காரைக்குடி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் பக்கம் மக்கள் ரொம்பவே பிரபலமா சாப்பிடுவாங்க. இது நம்ம ஊர் பாரம்பரிய காய். சிறிது குளிர்கால சீசன்ல தான் இது அதிகமா கிடைக்கும். இதுல புரதம் அதிகமா இருக்கு. இது நூறு கிராம் மொச்சக்கொட்டையில சுமார் பத்துல இருந்து பதினஞ்சு கிராம் புரதம் இருக்குங்க. இது உடல் தசை வளர்ச்சிக்கு முக்கியம்னு சொல்லலாம். இரும்பு ரத்த சோகை வராம தடுக்க உதவுது. நார்ச்சத்து செரிமானத்துக்கு மிகவும் முக்கியங்க.
வைட்டமின் பி ஒன் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் வைட்டமின் சி. இது நரம்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் இது எலும்பு பலத்துக்கும் இதய ஆரோக்கியத்துக்கும் உதவியா இருக்கு. மொச்சக்கொட்டையில இருக்கிற நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்குது. இதயத்துக்கு நல்ல ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவை கூட்டும். செரிமானத்துக்கு உதவுது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்குது. குடல் நச்சுக்களை வெளியேற்றும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து. வயிறு நிறைவாக இருக்க இது உதவியா இருக்கும். தேவையில்லாத பசியை குறைச்சி உடல் எடையை குறைக்குது. மன அழுத்தத்தையும் சோர்வையும் குறைக்கும். இதுல இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ் செரட்டோனின் உற்பத்தியை தூண்டி மனநிலையை நிம்மதியா வைக்க உதவுது. ரத்த சோகையை தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். எலும்பு பலத்தை மேம்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது பண்ணும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கல்லீரல்ல இருந்து நச்சை நீக்குது. இப்படி பல நன்மைகளை நமக்கு தந்தாலுமே இதுல இருக்கிற சில பக்க விளைவுகளும் நமக்கு ஏற்படதாங்க செய்யும். அரைத்து பொரிக்காம நம்ம இதை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா நச்சு ஏற்படும். மொச்சக்கொட்டையில சயோஜோனிக் கிளைகோசைட்ஸ் அப்படின்ற இயற்கை வேதிப்பொருள் இருக்கு. அது வேக வைக்காம சாப்பிட்டா உடலுக்கு நச்சு தாக்கம் தரும். ஆகையால நன்றா வேக வச்சுதான் சாப்பிட வேண்டும். வயிற்று புண் உள்ளவங்க கவனமா இருக்கணும். அதிக அளவு சாப்பிட்டா வாயுவை உருவாக்கும். சிலருக்கு வயிற்று வலி, வீக்கம் உண்டாகலாம். அலர்ஜி பிரச்சனை ஏற்படலாம். செரிமான கோளாறு ஒரு சிலருக்கு ஏற்படும். அதிகமான அளவு சாப்பிட்டா செரிமான சிரமம் வரும். குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் அளவாக தாங்க சாப்பிடணும். இந்த மொச்சப்பயிரை எப்படி சாப்பிடலாம்? சாம்பார், அவியல், குருமா, புலாவ், கடலை பொடி சேர்த்த வடை, கடலை மசாலா போல பல வகைகளை செய்யலாம். மொச்சக்கொட்டை சுண்டல் நவராத்திரி சமயங்கள்ல நல்ல சக்தி தரும் உணவா இருக்கும். மொச்சக்கொட்டை சூப் சத்து நிறைஞ்சது, குளிர்காலத்துக்கு அருமையான ஒரு பானம்னு சொல்லலாம். மாலை டீயோட வறுத்த மொச்சக்கொட்டை சாப்பிடலாம். இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இந்த மொச்சக்கொட்டை நம்ம பாட்டி தாத்தா காலத்துல இருந்தே வருதுங்க. வீட்டு கடவுள் உணவு மாதிரி இருந்தது இந்த மொச்சக்கொட்டை தான். குளிர்காலத்துல உடலுக்கு சூடு கொடுக்குது, நச்சு நீக்குது அப்படின்றதால அவங்க அடிக்கடி சாப்பிட்டுருக்காங்க. காய்ச்சல் வந்தாலும் மொச்சக்கொட்டை ரசம் கொடுத்து நிம்மதியாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கு என்ன தெரியுமா? மொச்சக்கொட்டை ஒரு சாதாரண காய் இல்ல, இது சத்து மிகுந்த ஒரு பொக்கிஷம். ஆனா எதுவும் அளவுக்கு மீறக்கூடாது. அளவா நன்றா வேக வச்சு தினசரி உணவுல சேர்த்தா நமக்கு உடல் ஆரோக்கியம், சக்தி, நிம்மதி இது எல்லாமே கிடைக்கும். அப்படியே பக்க விளைவுகளையும் நினைவுல வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல மொச்சக்கொட்டை எப்படி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.